செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் ஒரு வருடம் முழுவதுமாக குரு பகவான் இருப்பார். ஆனால் இந்த வருடம் என்ன நிகழ்கிறது என்றால், அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து மீண்டும் வக்கரகதியிலே டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர இருக்கிறார். இந்த ஒரு வருடத்தில் குரு பகவான் இரண்டு ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மிதுனத்திலும் கடகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக எல்லா கிரகமும் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றதோ அந்த பலன்தான் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் மாத்திரம் அதிசாரமாக அவர் வேறு ராசிக்கு சென்றாலும் முந்தின ராசி பலனையே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மகம், பூரம், உத்திரம் உண்ணாபாத்திலே பிறந்த சிம்மராசி என்பர்களே, சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே தொழில் ஸ்தானத்திலே ஜீவனஸ்தானத்திலே இருந்த குரு பகவான் இப்பொழுது லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஆக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவு நன்மையை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது, யோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது அஷ்டம் சனி நடந்து கொண்டிருக்கிறது, என்ன ஆகுமோ என்று கவலைப்பட வேண்டாம். என்றால் அஷ்டம் சனியாக இருந்தாலும் சனி இருக்கும் ராசிநாதன் சனிக்கு கேந்திரத்திலே குரு பகவான் இருப்பதனால் இந்த அஷ்டம சனி அடுத்த குரு பெயர்ச்சி வரை உங்களுக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டார் என்பது உறுதி. ஏனென்றால் அஷ்டம் சனி நிறைய பேர் பயப்படுவார்கள். ஆனால் அஷ்டம் சனியா இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால் அஷ்டம் சனி பெரிய தொல்லைகளை தரமாட்டார். இந்த அஷ்டம சனியில் தான் நீங்கள் பலவிதமான முயற்சிகளை செய்து அதை நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அஷ்டம் சனி என்ன செய்யும் என்றால் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் ஆரம்பத்தில் தடை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதனால் அந்த தடைகளெல்லாம் விலக்கி தெய்வ பலத்தின் காரணமாக உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில இருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பார்வையிடுகிறார். ஆகவே குருபலம் இருக்கிறது. அஷ்டம் சனி நடந்து கொண்டிருந்தாலும் சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு குருபலம் இருப்பதனால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குருபலம் இருக்கிறது. அதன் மூலமாக திருமணம் நடந்தேறும். அந்த குருபலம் உங்களுக்கு இரண்டு முறை வருகிறது.
முதல் முறையாக பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு குருபலம். அடுத்த குருபலமாக ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அடுத்த குருபலம். ஆக இந்த இரண்டு குருபலத்தில் ஏதாவது ஒரு குருபலத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற தசா புக்திகளுக்கு ஏற்றபடி இந்த இரண்டு குருபலத்தில் ஒரு குருபலத்தில் நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும் என்பது உறுதி. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்த ஐந்தாம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் குருடைய பார்வை இருப்பதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில், என்றால் சனி பார்வையும் இருக்கிறது, குரு பார்வையும் இருக்கிறது, ராகுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகவே ஐந்தாம் இடத்துல இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வை இருப்பதனால் குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவியின் பேரிலே, தகுந்த மருத்துவ மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த தொழில் லாபத்தை மேலும் மேலும் தொழிலிலே போடுவதன் போடுவதை விட தொழில் லாபத்தை வெளியெடுத்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு, வீடு மனை கட்டுவதற்கு ஆகியவற்றிற்கு உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடத்தில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக நீங்கள் பிறந்த ஊரை விட்டு வெளியூரிலே நீங்கள் படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஹாஸ்டலிலே படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஹாஸ்டலிலே படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவானால் நிச்சயமாக காரமான பொருட்களையும் கிழங்கு வகைகளையும் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. விவசாயிகள் கரும்பு பயிரிட்டால் நல்ல லாபத்தை அடைய முடியும். மேலும் மஞ்சள் பயிரிட்டால் நல்ல லாபத்தை அடைய முடியும். இந்த வருடத்திலே அரிசி பயிரிடுவதை தவிர்த்து விடுவதில்லை. என்றால் சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு விரையாதிபதியாக சந்திரன் இருப்பதுதான். ஆகவே அரிசி பயிரிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. கிழங்கு வகைகளையும், அதாவது கிழங்கு என்றால் மஞ்சள் கிழங்கு பயிரிடலாம், அடுத்து கரும்பு பயிரிடலாம். லாபஸ்தானத்தில் குருபான் இருப்பது மஞ்சளுக்கும் கரும்புக்கும் மிக மிக நல்லது, நல்ல லாபத்தை பெற முடியும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு மிகவும் சிரமப்பட்டு நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். சாதாரணமாக வெற்றி கிடைக்காது, மிகவும் சிரமப்பட்டுத்தான் அந்த வெற்றியை பெற முடியும். கலைஞர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்தில் நீங்கள் எடுத்த படம் தோல்வி அடையுமோ என்ற பயம் ஏற்பட்டு அதன் பிறகு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. பெண்களுக்கு இந்த வருடத்திலே குடும்பத்திலே சில அசௌகரியங்கள் இருந்தாலும் உங்கள் கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மற்றவருடன் பேசும்போது மாத்திரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் தேவையற்ற விவாதங்களை குடும்ப உறுப்பினருடன் செய்யாமல் இருப்பது நல்லது. வீடு மனை வாங்க முயற்சிப்பவர்களுக்கு இந்த வருடம் வீடு மனை வாங்குவதற்கான யோகங்கள் நிச்சயமாக இருக்கிறது. அதற்கான முகாந்திரங்கள் தெரியும். ஆனால் வீடு மனை வாங்கும் போது வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதா என்று சரி பார்த்து விட்டு வழக்குகள் இல்லாத சுத்தமான இடத்தை நீங்கள் வாங்குவது நல்லது.
என்றால் கிரயம் செய்யும் போது சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. என்றால் குருபான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் சனி உங்களுக்கு சிறு சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே வில்லங்கம் இல்லாத இடங்களாக பார்த்து வாங்குவது நல்லது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசியிலே பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுடைய இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தைரியமாக காரியங்களை செய்து அதில் நீங்கள் வெற்றியும் சாதனையும் செய்வீர்கள். இருந்தாலும் எல்லாமே காலதாமதமாகும். காலதாமதம் ஆனாலும் வெற்றி உங்கள் கையிலே இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல இந்த குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆக சிறு வில்லங்கத்தின் மூலமாக உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசும்போது விவாதங்கள் செய்யாமல் பொது வழியிலே பொது மக்களை வைத்து அல்லது பொது உறுப்பினர்களை வைத்து பேசி தீர்த்து கொள்வது நல்லது. வழக்குகள் போட்டால் பல வருடங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே உட்கார்ந்து பேசி நீங்கள் தீர்த்து கொள்வது நல்லது. ஆக எப்படியும் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சிறு பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே வெகு காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் திருமணம் கைகூடினால் உடனடியாக இரண்டு மாதம் அல்லது மூன்று மாதத்திற்குள் திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. ஆறு மாதம் எட்டு மாதம் என்று திருமணத்தை தள்ளி போட்டால் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. முக்கியமாக வயதானவர்கள் மூலமாக தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு அறுபது சதவீத நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த சிம்மராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு குரு நன்றாக இருந்தாலும் சனி சில பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கே சனீஸ்வரனை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே சனிக்கிழமை என்று பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த குரு பெயர்ச்சி நன்மைகளை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்திலே இருக்கின்ற குரு பல விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.